ஐயோ பார்வதா, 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 முனிவர் கொடுத்த சாபத்தால் என் சக்தியெல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது. பார்வதா, பார்வதா, ஐயோ பார்வதா, என் உடல் எல்லாம் எரியுதடி, சக்தி நானோ. ஐயோ பார்வதா,
உடலெல்லாம் எரியுதடி, சக்தி நானும் என்ன செய்வேன்?
உடல் எல்லாம் எரியுதடி, சக்தி நானோ என்ன
உடலெல்லாம் எரியுதடி, சக்தி நானும் என்ன செய்வேன்?
உடல் எல்லாம்
உடலெல்லாம்
பார்வதா, என் இடையெல்லாம் போகுதடி, ஈஸ்வரியே
ஆண்டவா,
இடையெல்லாம் நோகுதடி, ஈஸ்வரியே என்ன செய்வேன்?
இடையெல்லாம் போகுதடி, ஈஸ்வரியே.
இடையெல்லாம் நோகுதடி, ஈஸ்வரியே என்ன செய்வேன்?
ஐயோ ஆண்டவா இறைவா, என்னுடைய வார்த்தை கேட்டதால் தங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை வந்து விட்டது சுவாமி பரமேஸ்வரா. என் உள்ளத்திலே கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
உள்ளத்திலே கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
பாரறிய உன் புகழை நானும் போற்றினேன். பாரறிய உன் புகழை நானும் போற்றினேன். இதயமற்ற மனிதரோடு நானும் வாழுகின்றேன், நானும் வாழுகின்றேன்.
உள்ளத்திலே கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
உண்மையறிந்த தலைவன் என்று தன்னை கொடுத்திருந்தேன். உண்மையறிந்த தலைவன் என்று தன்னை கொடுத்திருந்தேன். இதயமற்ற மனிதரோடு நானும் வாழுகின்றேன், நானும் வாழுகின்றேன்.
உள்ளத்திலே கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன், நான் உன்னை நினைத்திருந்தேன்.
ஆண்டவா பரமேஸ்வரா பரம்பொருளே, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் ஐயா, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
பார்வதா, உன் பேச்சை கேட்டதால் எனக்கு வந்த நிலைமை பார்த்தாயா பார்வதா? படிகளுக்கும் பரமன் நான் பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே பார்வதா. உன் பேச்சை கேட்டதால் இந்த பரமனுக்கு வந்த நிலைமை பார்த்தாயா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள் என்னை பார்த்தால் பயப்படுவார்கள். ஆனால் என்னை பார்த்து சிரிக்கின்றன. படிகளுக்கும் பரமனுக்காக இந்த நிலைமை என்று என்னை பார்த்து சிரிக்கின்றன. பார்வதா, என்ன ஐம்புலனோ அடங்கலையே அம்பிகையே என்ன.
பார்வதா,
ஐம்பூலனோ அடங்கலையே அம்பிகாயே என்ன செய்வே?
என் பலமெல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது பார்வதா. ஐம்புலனும் அடங்கலையே அம்பிகையே என்ன செய்தி? என் ஐம்புலனும் அடங்கலையே அம்பிகையே அடங்கலையே அம்பிகையே. ஐயோ, என் சக்தி எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது, என் பலமெல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றது பார்வதா. தேவர்கள் என்னை பார்த்து சிரிக்கின்றன, தேவர்கள் அனைவரை என்னை பார்த்து சிரிக்கின்றன, முனிவர்கள் என்னை பார்த்து சிரிக்கின்றார்கள். படிகளுக்கும் பரமனுக்கா இந்த நிலைமை, பரமனுக்கா இந்த நிலைமை என்று கேலி செய்கின்றார்களே பார்வதா. எப்பொழுது நான் ஏழு லோகம் செல்ல வேண்டும் ஈசாரியே,
ஏழுலகம் செல்ல வேண்டும் ஈஸ்வரியே என்ன செய்வேன்?
ஏழு லோகம் செல்ல வேண்டும் ஈசாரியே, நான் ஏழு லோகம் செல்ல வேண்டும் ஈசாரியே. பார்வதா,
ஏழுலகம் செல்ல வேண்டும் ஈஸ்வரியே என்ன செய்வேன்?
சுவாமி.
என்னால் முடியவில்லையே பார்வதா, பார்வதா, என்னால் முடியவில்லையே பார்வதா. முனிவர் கொடுத்த சாபத்தா என் நிலைமையை பார்த்தாயா பார்வதா? பார்வதா, என் பலம் எல்லாம் குறையுதடி பார்வதாவே,
பலமெல்லாம் குறையுதடி பார்வதாவி என்ன செய்வேன்?
பலமெல்லாம் குறையுதடி பார்வதாவே, என்ன செய்தி? என் பலமெல்லாம் குறையுதடி பார்வதாவே.
பணமெல்லாம் குறையுதடி பார்வதாவே என்ன செய்வேன்?